ஹாய். கண்ணில் என்னாச்சு?
என்கிட்டலாம் பேசாத நீ.
பவா, என்ன பண்ற? நீ தான் என் லைவுக்கு வந்திருக்க. ஃபர்ஸ்ட் லைக் போடுமா. சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? Bhuvana hi. Hi Bhuvana, like போடுமா. வணக்கம் அனைவருக்கும் இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? ஹாய் ஹாய் புவி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் வில்லேஜ் பிரியாவை மறந்துட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? இனிமேல் தான் சாப்பிடணும் புவனா. நீ சாப்பிட்டியா? எப்படி இருக்கீங்க? நலம் நலம் புவி. நீ நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என்ன வம்சு வெளியில சவுண்டு. ஹாய், அனைவரும் நலம். ஹாய், வாங்க வணக்கம். அனைவருக்கும் இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? எல்லாரும் ஒர்க் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சா? ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். அனைவருக்கும் இரவு வணக்கம்.
பேசலாமே. அப்படியே லைவ்ல இருக்க இருபது பேரும் ஒரு லைக்கை போட்டு போகலாமே. Your name? என்னோட பேர் Priya. Muthukumar hi. Hi. ஹாய்டா. ஹாய் டியா. என்ன வாட்ஸ்? அதுக்கு எந்த Super good face. Okay, thank you. You from? நாங்கள் வந்து Pudukkottai. Muthukumar Y nice name please. என்ன வாட்ஸ்? ஹாய். என்ன எழுதியிருக்காரு? படிக்க தெரியல. என்ன வாட்ஸ்? சாப்பிட்டாச்சா? இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் ஒர்க் முடிச்சு வீட்டுக்கு வந்தாச்சா? ஹாய் முத்துக்குமார். ம். என்ன பண்ணுறீங்க?
எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நான் என்ன பண்ணுறேன், உங்கள் லைவை பார்க்குறேன். ஓகே, லைவ் பார்க்குறதுக்கு மிக்க நன்றி. அப்படியே ஒரு லைக்கை போட்டு போங்க. ம். நீங்கள் ஓகேவா? என்ன மாம்சு, நீ வேற சிரிப்பு காட்டுற. ஏன்? உங்கள் சிரிப்பு ஓகே. நீ வேற ஏன் சிரிப்பு காட்டுற? என்ன மாம்சு? என்னாச்சு? ஹாய் முத்துக்குமார், எத்தனை தடவை ஹாய் சொல்லுவீங்க? ஹாய், உங்களுக்கு ஒரு பெரிய ஹாய். சாப்பிட்டீங்களா? நீங்க ஒருத்தர் தான் லைவ்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க எல்லாரும்? No bye. Okay bye. எல்லாரும் நம்மளுடைய Villagepriya சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க please. Support. Next to you. உங்களுடைய ஆதரவை கொடுங்க நம்மளுடைய Villagepriya சேனலுக்கு. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. லைவ் வாங்க எல்லாரும். சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? இல்லை, எனக்கு love love my South Indian கேர்ளா?
நம்ம வந்து நாளைக்கு லைவ் வரலாம். நாளைக்கு நாளைக்கு காலையில். குண்டா இல்லை அழகு ஃபேஸா? குண்டு எப்படி அழகா இருக்கும்? கலாய்க்கிறிய போல. கலாய்ச்சிடுங்க கலாய்ச்சிடுங்க. ஒருத்தராத லைவ்ல இருக்கீங்களே. Hi, please don't go out. I am texting but you won't read it. Super ஃபேஸ்டா. Hi Muthukumar. Please love மீடா. நான் ஆல்ரெடி இந்த இவரை லவ் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க. சாரி, அதனால வேற யாரையும் லவ் பண்ற ஐடியா இல்லை. வா மாம்சு. Okay okay bye. உங்க நேம் புரியல. Okay bye.
ஹாய், ஹலோ, வணக்கம். யாராவது லைவ்ல இருக்கீங்களா? இருந்தால் ஒரு ஹாய் சொல்லுங்கள். பக்கத்தில் லைக்கை போட்டு போங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பண்ணலைன்னா வேறு யார் பண்ணுவா சொல்லுங்கள். ஆ, நம்மளுடைய Villagepriya ஃபேமிலியில் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கீங்க. ஆனால் நம்ம குடும்ப சொந்தங்கள் யாருமே வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. இன்னும் எங்கே தொடங்கினேனோ அதே இடத்துல தான் இன்னும் இருக்கேன். மூணு வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் எங்கே நான் ஆரம்பித்தேனோ அதே இடத்துல தான் இன்ன வரைக்கும் இருக்கேன். எந்த முன்னேற்றமும் இல்லை. ரெண்டாயிரத்தி எழுநூறு வீடியோஸ் போட்டாச்சு. யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க. ம், சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஹாய் முத்துலட்சுமி, ஹாய். நான் மெசேஜ் பண்ணால் என் மெசேஜ் நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அப்படியா? அதனால் நான் போகிறேன் வெளியே. ஐயோ, கோச்சிட்டு போகாதீங்க. ம். நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவும் நீங்கள் போடுற அந்த ஒரு லைக்கும் தான் எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். திட்டுறாரு இங்க ஒருத்தர். இவரெல்லாம் திட்டுறாருன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். வீடியோஸ் போட்டால் லைக் போட மாட்டேங்கிறீங்க, பார்க்க மாட்டேங்கிறீங்க, வீடியோஸை ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால தான் திட்டு வாங்குறேன். அவரே கோச்சிட்டு வெளில போயிட்டாரு. சரி, நீங்களும் கோச்சிட்டு அதுக்கு ஏன் வெளில போறீங்க? நான் படிக்கிறேன் உங்கள் மெசேஜை. Muthulakshmi hi. Hi Rose, how are you? Hi Muthulakshmi, நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சா? இல்லை எல்லாரும் ஒர்க்கில் இருக்கீங்களா? ஃபைன். ஓகே, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
பூமா. பூமா தான். ஹலோ, ஹாய், வணக்கம். வணக்கம். வணக்கம், வணக்கம். அமைதியான லைவ் எங்கே நடக்குதுன்னா நம்மளுடைய வில்லேஜ் பிரியாவில் தான் நடக்குது. யாரெல்லாம் அமைதியாக வந்து லைவ் பார்க்கணுமோ நம்மளுடைய Villagepriya சேனலை வந்து பாருங்கள். எப்படி ஒரு அமைதியான லைவ் நடக்குமோ அது வந்து இங்கே தான் நடக்கும். அதில் வந்து அந்த வில்லேஜ் பிரியாவும் பேசாது, அதை பார்க்குறவங்களும் எதுவுமே கமெண்டும் பண்ண மாட்டாங்க. அந்த பிள்ளை பார்த்துக்கு அந்த பிள்ளை பாட்டுக்கு போனை பார்த்துட்ருக்கோம், வர்றவங்களும் அதை பார்த்துட்ருப்பாங்க. கமெண்ட் பண்ணுங்கன்னா இங்கே பண்ணாமல் போய் வீட்டில் போய் பண்ண வேண்டியது. அதெல்லாம் உண்மைதான், அப்படி தான் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது? ம் கமெண்ட் இங்கே பண்ண ஆளை காணும். ம் என்ன பண்ணுறது? சரி, ஓகே. லைவ்ல யாரும் இருந்தால் ஒரு ஹாய் சொல்லுங்கள், இல்லை பாய் சொல்லுங்கள், இல்லை போகிறேன்னா ஒரு லைக்கை போட்டுட்டு போங்க. ம் உங்கள் video very nice. Thank you Muthulakshmi. பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க, லைக் போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பிடிச்சிருந்தாலும் லைக் போடுங்க, பிடிக்கலனாலும் லைக் போடுங்க. ஓகேவா? மொத்தத்தில் நம்ம வீடியோஸ்க்கு லைக் போடுங்க.
க்ளோஸ் பண்ணிட்டு தோசை.
க்ளோஸ் பண்ணிட்டு தோசை ஊற்றணுமா? சரி, சாப்பிட போகிறாரு. நாங்கள் போய் சாப்பிட்றோம். நீங்களும் நல்லா சாப்பிடுங்க, சேஃபாக இருங்க, உடம்பு பார்த்துக்கோங்க எல்லாரும். இந்த பைக்கெல்லாம் ஓட்டும்போது எல்லாம் ஓவர் ஸ்பீடாக போகிறீங்க. எங்கே போகிறீங்க? அவ்வளோ வேகமாக எங்கே தான் போகிறீங்க? மெதுவாக போங்க. அவ்வளோ வேகமாக போனால் வேகமாக போயிடுவோம். அதனால் பொறுமையாக ஓட்டுங்க. வண்டி அவ்வளோ வேகமாலாம் ஓட்டாதீங்க தயவு செஞ்சு யாரும். பசங்க.
சரி, தயவு செஞ்சு ஹெல்மெட் போடுங்க. மெதுவா வண்டி ஓட்டுங்க. நம்ம சரியா தான் போ போயிட்டுருக்கோம்னு நெனைப்போம். எதிர வர்றவங்களும் அதே மாரி வரணும்ல கவனமா. அதனால சேஃபா வண்டி ஓட்டுங்க. பாதுகாப்பா போயிட்டு வாங்க. அப்புறம் எல்லாரும் முக்கியமா ஹெல்மெட் போடுங்க. விதிகள மதிங்க. அப்புறம் என்ன? முக்கியமா இந்த ஆம்பள பசங்கள்லாம் பொம்பள பசங்களுக்கு மதிப்பு குடுங்க. ஆணாதிக்கத்த காட்டாம பொம்பள பிள்ளைகளையும் கொஞ்சம் அதுகளுக்கு மதிப்பு குடுங்க. வேற நீங்க தான் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க. நானே இப்படி ஏதாவது ஒரு டாபிக்ல இனிமேலு டெய்லி ஒரு கண்டென்ட் எடுத்து நானே கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருந்துட்டு போப்போறேன். போங்க. சரி, நாங்க போய் சாப்பிட போறோம். நீங்களும் சாப்பிடுங்க. சேஃபா இருங்க. ஓகே. Okay, bye. சாப்பிட்டு வந்து ஒரு ஒன்பது மணிக்கு சந்திக்கிறோம்.